ஒரு முக்கியமான ஒரு ஐயாவை பார்க்க வந்திருக்கோம். ஒரு உழைப்பில் இருக்காங்க. அந்த உழைப்பு வந்து யாருமே செய்ய முடியாத ஒரு சாதனை.
கஷ்டமான தொழில்.
ம்.
தொழில் வந்து கஷ்டமான தொழில் உண்மைதான். நீ போட்டு வச்சிருக்க 7-8 பவுன் நகையை நான் விற்று கடை வச்சுட்டேன்னா கடையில் லாஸ் ஆனால் என்ன செய்வேன்?
ம் ம் செஞ்சது ஒரு 20 அடி இருக்குமா?
20 அடி என்ன?
ஆ, 40.
நான் இங்கேருந்து பார்த்த போகிற கள்ளிக்குளம் சர்ச்சி தெரியும்.
அப்பா. ஆ. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளை அருகில் முதுமுத்தன்மொழி கிராமம், இது கரச்சத்துப்புதூர். இப்போ வந்து இங்கே வந்து ஒரு முக்கியமான ஒரு ஐயாவை பார்க்க வந்திருக்கோம். அவங்க பார்த்தீங்கன்னா உழைப்பு உழைப்பு உழைப்பு, கிட்டத்தட்ட அவங்க 12 வயசுல இருந்து ஒரு உழைப்பில் இருக்காங்க. அந்த உழைப்பு வந்து யாருமே செய்ய முடியாத ஒரு சாதனை. படித்தவங்க எத்தனையோ பேர் பல மேதைகளே ஆயிருக்காங்க. ஆனால் இவங்களுடைய உழைப்பு உலகம் போற்றும் உத்தமர் ஐயா வந்து சக்திவேல் முருகன் ஐயா அவர்களை நம்ம வந்து இப்போ ஒரு சின்ன ஒரு பேட்டி எடுக்க வந்திருக்கோம். இப்போ ஐயாவை நம்ம பார்க்குறோம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நான் வந்து இங்கே வந்து பார்த்ததுல எத்தனையோ இடங்களுக்கு போகிறோம், ஆனால் உங்களை பார்த்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் இந்த இதை வந்து நீங்கள் நேசித்து செய்கிறீங்க, அப்படித்தானே ஐயா? ஐயா உங்களுக்கு இப்போது எத்தனை பிள்ளைங்க ஐயா உங்களுக்கு?
9 பிள்ளைகள்.
9 பிள்ளைகள். 9 பிள்ளைகளுமே இங்கே தான் இருக்காங்களா?
3 ஆண் பிள்ளைகள்,
ம்.
6 பொம்பளை பிள்ளைகள்.
ஆ.
அது 4 பிள்ளைகள் கட்டி கொடுத்துருக்கேன்.
சரி சரி.
பின்னாடி 4 பொம்பளை பிள்ளைகள். அதனால் அதில் நான் இருக்கேன்.
ஆ ஆ. ம்
ஒரு பையன் படித்த, மூத்த பையன் படித்தான்.
ம்
கடைசியில் அவன் படிக்க போகவே இல்லை.
ம் ம் ம்
இவனுக்கு ரெண்டாவது உள்ளவனுக்கு இங்கிலீஷ் வரல, அவன் நிப்பாட்டான், தொழிலுக்கு வந்துட்டான்.
ம். சரி.
ஆறாவது உள்ள பையன், பிள்ளையில ஆறாவது உள்ள பையன், அவன் மெட்ராஸில்
ம்
பிடெக் முடித்து எம்இ முடித்து இப்போ டாடா கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்.
ம் ம். சந்தோஷம். ஆ. உங்கள் இதை பார்க்கும்போதுங்க உண்மையில எத்தனையோ பெரிய பல மேதைகள்லாம் உருவாயினாலும் நீங்கள் இன்னைக்கு செய்யக்கூடிய இந்த தொழில் எத்தனையோ பிள்ளைகளுக்கு நன்மையை செய்கிறீங்க, பிள்ளைங்களை வளர்த்து பெரிய ஆளாகிறீங்க. ஆனால் அந்த பதநீர் கருப்பட்டிங்கிறதெல்லாம் இன்னைக்கு ஒரு அரிய பொருளாயிடுச்சு. அன்னைக்கெல்லாம் நம்ம வந்து எவ்வளோ இது இருந்தோம். இன்னைக்கு இது அதை கொடுக்கும்போது எல்லாருக்கும் நீங்கள் கொடுத்து குடிக்கும்போது அதில் உங்களுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்குங்க?
கஷ்டமான தொழில்.
ம்
தொழில் வந்து கஷ்டமான தொழில் உண்மைதான். அதனால ஒரு சிலர் இது ரொம்ப கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் தொழில் பண்ண போயிட்டாங்க.
ம்
என்ன கூட என் வீட்டுக்காரி வந்த உடனே கடை வைக்க போவோம் வாங்கன்னா, இப்போ நான் சொன்னேன், நீ போட்டு வச்சிருக்க 7-8 பவுன் நகையை நான் விற்று கடை வச்சுட்டேன்னா கடையில் லாஸ் ஆனால் என்ன செய்வேன்?
ம் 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 ம்.
கடையில் லாஸ் ஆனால் என்ன செய்வேன்? பழையபடி தான் வரணும். அதனால் நான் என் காலத்தை நான் இதில் கழிச்சுப்பேன்.
உங்கள் காலத்தில் நீங்கள்
என் காலத்தில் 13 வயசுலேருந்து பன்னேறி என் காலத்தை நான் அந்த தொழில் பண்ணி இது பண்ணிடுறேன்.
ம்
அதான் இப்போ கால் வளர்றதுனால கம்பு கட்டி பனை ஏறுறேன்.
ஆ.
இப்போ கம்பு கட்டி ஏறுற பனையில் அந்த கம்பு கட்டி மெதுவாக ஏறாத, சாரதா ஏறினா
ஆமாம் ஆமாம், பார்த்தேன். ஆமாம்.
ம் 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 போயிடலாம்.
வேகமாக ஏறிடலாம். தலைநார் போட்டு போய் ஏறினா வேகமாக ஏறிடலாம்.
ஆ.
இந்த கம்பில் மெதுவாக தானே பிடிச்சி பிடிச்சி ஏற முடியும்.
ஆனால் அது இப்போதான் அந்த கம்பு கட்டி ஏறுறீங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் அந்த தலைநார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ ஒரு 3 வருஷம் 3 வருஷம் ஆச்சு. அதுக்கு வந்து கால் வலுவு போய் தான் கம்பு கட்டி ஏறுறேன்.
3 வருஷம். சரி சரி சரி.
ஆனால்
பரவாயில்ல. ஐயா வந்து 9 பிள்ளைகள் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க பார்த்தா அவங்க பிள்ளைங்கள்லாம் படித்து பட்டம் பெற்று வெளியில் இருந்தாலும் இந்த தொழிலை நான் செய்துக்கிட்டே தான் இருப்பேன் என் காலத்து வரைக்கும்னு சொல்கிறது ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு.
என்ன செய்யாதங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பனையராண்டான்னு சொல்லி பார்த்தான். 2 வருஷம் 3 வருஷம் நீ போடா, என்னால் முடியும், எனக்கு நெஞ்சு திடம் இருக்கு, தைரியமாக தொழில் பண்ண ஆசைப்படுறேன், அதனால நான் 4 மணி நேரம் யாரும் இருக்க மாட்டேன், என்னுடைய தொழிலை செய்வேன் அப்படின்னு சொல்லி சொன்னான்.
ஆ ஆ ஆ ஆமாம். ஆ ஆ ஆ ஆ.
ஏன்னா அவன் வேண்டான்னா சொன்னான், அவன் வேறாண்டா நீங்கள் அப்படின்ட்டு.
இல்லை அதுதான். ம்
எனக்கு நெஞ்சு திடம் இருக்குது, தைரியம் இருக்குது, கால் தான் அழுதே தவிர நெஞ்சு திடம் இருக்குது, மண்டை பர மண்டை சுற்றி வந்துடுவேன்.
ம்
ஆனால் என்னால் முடிஞ்சதை செய்வேன்.
ம் ம் ம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஐயா, ரொம்ப சந்தோஷம். வாழ்த்து. இது இல்லாமலே எவ்வளோ உயரம்?
இதில் ஒரு கால் வச்சு அடுத்த ரெண்டாவது கால் இதில் இருக்கும், மூணாவது இப்படி தூக்கி வச்சோட தள்ளார காலை அடுத்த கால் தள்ளார போட்டோம்.
ம் ஆ ஆமாம். ம்.
ஒரு இப்படி கை இப்படியே இப்படி இப்படி ஆகி போகணும்.
இது ஒரு ஒரு இப்படி ஏறுவீங்க. குறைஞ்சது ஒரு 20 அடி இருக்குமா?
20 அடி என்ன, நான் அதெல்லாம் பெரிய வளர்ந்த பணம் இருக்கு, அந்த பணம்லாம் ஏறி இருக்கேன்.
ஆ 40 அடி.
அந்த நின்றுச்சு எனக்கு பெரிய நின்றுச்சு.
ம்.
ஒரு நாள் இங்கேருந்து பார்த்த போகிற கள்ளிக்குளம் சர்ச்சு இருந்துச்சு.
சரி சரி சரி. அப்பா. ஆ. கள்ளிக்குளம் சர்ச்சுங்கிறது அவ்வளோ உயரம்.
அவ்வளோ பெரிய பணம் பணங்க ஒரு நாள் பணங்க விடுறதுக்கு விட்டுச்சு. ஏன்னா என் கையில் என்ன AK-47 வந்தால் நான் பாகிஸ்தான் எல்லையிலும் சீனா எல்லையும் அந்த சீனா எல்லையிலும் என்ன கொண்டு விட்டா நிற்பேன். நான் என்ன இது இன்னைக்கு சொல்லலை, 40 வருஷத்துக்கு முன்னே சொல்கிறேன். வேணாம் சரி, நீ எந்த மதத்தில் வேணா இருந்துப்பா, தீவிரவாதியாக மாத்திரம் அலையாத.